ம் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்.
ஆக பெருமானே கண்ணா, நீ உன்னுடைய படுக்கை அறைக்குள்ளே இருந்து கொண்டு கேட்டால் எங்களாலே நாங்கள் வந்த காரியத்தை சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் அது எடுபடுமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் படுக்கை அறையிலே கேட்டு பயன் அற்றதாக நாங்கள் அந்த கோரிக்கையை செய்துவிடக்கூடாது. நீ உன்னுடைய சிம்மாசனத்திலே அமர்ந்து மந்திரி பிரதானிகள் எல்லாம் புடைசூழ அப்பொழுது நாங்கள் வந்த காரியத்தை சொல்லுகிறோம். அப்பொழுது நீ அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து நாங்கள் கேட்டதை நீ கொடுக்க வேண்டும், அதுதான் முறை என்று இந்த பெண்கள் நினைத்து அந்த பெருமானை வெளியே எழுந்து வருமாறு அழைக்கிறார்கள். பெருமானும் என்ன செய்தார்? அந்த சீரிய சிங்கம் எப்படி செல்லுமோ அதை போல சிங்க நடையோடு நடந்து அவருடைய அரண் அந்த அத்தாணி மண்டபம், ஆஸ்தான மண்டபம், அங்கேதான் என்ன போடப்பட்டிருக்கிறது? சிம்மாசனம். அந்த சிம்மாசனம் என்பதை தான் அரி அரியணை என்று சொல்லுகிறோம். அரினான்னு என்னன்னு அர்த்தம்? அரினா சிங்கம்னு அர்த்தம். அணை என்றால் சிங்கங்களுடைய தலை பொறிக்கப்பட்ட அந்த கட்டில் அப்படின்னு அர்த்தம். சிம்மாசனம் என்றாலும் அதே அர்த்தம் தான். சிங்கத்தினுடைய அந்த தலைகள் பொறிக்கப்பட்டு அது ஒரு இருவர் அல்லது மூவர் அமர்வதற்கு தகுதியான ஒரு இருப்பிடமாக அமையும். சில நேரத்திலே வெறும் அரசன் மட்டும் அதன் மேலே உட்கார்ந்து கொண்டு தன்னிடத்திலே வருகின்ற அந்த வழக்குகளுக்கு நீதியை சொல்லுவான், முடிவை சொல்லுவான். சில நேரங்களிலே தன்னுடைய மனைவியோடு உட்கார்ந்து கொண்டும் என்ன செய்வார்கள் அவர்கள்? அந்த ராஜ்ய பரிபாலனம் என்பதை செய்வார்கள். ஆகினால அப்படி போதருமா போலே பூவை பூவண்ணா. பூவை பூ என்பது அந்த காந்தள் மலர் என்று சொல்லுவார்கள். அதனுடைய நிறமும் அந்த காயாம்பூ அல்லது பூவை பூ பூளைப்பூ என்பதைப் போல அதுவும் அந்த சாம்பல் நிறத்திலே இருக்கக்கூடிய ஒரு வகையான பூ. ஆகையினால் பூவை பூவண்ணா, பூவை பூ போன்ற அந்த காயாம்பூ போன்ற நிறத்தை உடைய கண்ணனே, மன்னனே, நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய சிங்காதனத்திலே சென்று அமரு என்று சொல்லுகிறார்கள். ஆக அவர் அமர்கின்ற அந்த சிங்காசனத்திற்கு ஏன் அதன் மேலே அவர் அமர்கிறார், உட்கார்கிறார் என்றால் கோப்புடைய சீரிய சிங்காதனம் என்று சொல்லுகிறார்கள். கோப்பு உடையன்னா உன்னை தேடி வருகின்ற மக்கள் அவர்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தால் அதிலே இருந்து நீ காப்பாற்றுவாய் என்பதற்காக உன்னிடத்திலே தங்களுடைய குறையை சொல்லி முறையிடுகிறார்கள். அப்படி முறையிடுகின்ற பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? எல்லா மக்களுக்கும் சரியான அந்த தீர்ப்பினை சொல்ல வேண்டும். ஆகினாலேதான் அதை கோப்பு உடைய சீரிய சிங்காதனம் என்று இங்கே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறார். ஆக கோப்புடைய கோப்புடையனா என்ன சொன்னா, குடிமக்களை பாதுகாப்பதற்காக நீ அமர்கின்ற சிங்காசனம். அதுவும் இல்லாமல் குடிமக்களை பாதுகாப்பதற்காக நீ அமர்ந்து கொண்டிருக்கின்ற சீரிய சிங்காசனம், சீரிய சிம்மாசனம் என்று இங்கே சொல்லுகிறார்கள். இதில் அந்த சிம்மாசனத்திற்கு எட்டு கால்கள் இருக்கும். பொதுவாக நாம் எல்லாம் உட்காருவது நாற்காலியாக இருக்கும், நான்கு கால்கள் இருக்கும். பல அரசர்களுக்கு எல்லாம் கூட அந்த நான்கு கால்கள் என்னமாங்க, பல கால்களை உடைய நான்கு கால்களை உடைய சிம்மாதனம் தான் இருக்கும். ஆனால் கண்ணபெருமானுடைய அந்த சிங்காதனம் மட்டும் எட்டு கால்களை உடையதாக இருக்கின்றது. எப்படி என்றால், அந்த தர்மம் அதர்மம் ரெண்டு காலாச்சு, ஞானம் அஞ்ஞானம் நாலாச்சு, வைராக்கியம் அவைராக்கியம் ஆறாச்சு, ஐஸ்வர்யம் அனைஸ்வர்யம் எட்டு. இந்த எட்டு விதமான கால்களை உடைய அந்த சிம்மாதனத்தின் மீது நீ அமர்ந்து கொண்டு யார் யாருக்கு என்னென்ன தேவையோ, எது எது சரியோ அதை நீ செய்ய வேண்டும், அவ்வாறு தீர்ப்பளிக்க வேண்டும். ஆக அதர்மியும் வருவான், முறையிடுவான். ஆனால் அவன் முறையிடுவது சரியில்லை என்று தெரிந்து கொண்டு அவனுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்க கூடாது. தர்மத்தின் வழியே எவன் முறையிடுகின்றானோ, எவன் தன்னுடைய அந்த கஷ்டத்தை உணர்ந்து உன்னிடத்திலே அந்த கோரிக்கை வைக்கின்றானோ, நீ அதைத்தான் செய்ய வேண்டும். அதே போலத்தான் ஞானம் அஞ்ஞானம், அதை ஆ என்ற அந்த எழுத்தை சேர்த்தால் என்ன எதிர்மறை சொல்லாக மாறும். ஞானம் பிறகு அஞ்ஞானம். அஞ்ஞானம் என்றால் அந்த புத்தியற்ற தன்மை, ஞானமற்ற தன்மை. அதே மாதிரி வைராகியம் அவைராகியம், ஐஸ்வர்யம் அனைஸ்வர்யம் என்ற இந்த எட்டு வகையான கால்களை உடையதான அந்த சிம்மாதனத்திலே நீ அமர வேண்டும், அமர்ந்து அப்பொழுது எங்களை நீ கேட்டால் நாங்கள் சொல்லுகிறோம் என்று அங்கே அந்த பெண்கள் குறிப்பிடுகிறார்கள். இதில் இந்த எட்டு வகையான கால்களை உடைய சிம்மாதனம் பூலோகத்திலே வேறு எங்குமே இல்லை. அது வந்து பரமபதத்திலே பகவான் தன்னுடைய அந்த தேவியர்களான ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி என்ற மூன்று பேரோடு மட்டும் இருக்கின்ற பொழுது அந்த ஒரு இடத்திலே மட்டும்தான் இந்த எட்டு வகையான கால்களை உடைய அந்த சிம்மாதனம் இருக்கின்றது. அந்த சிம்மாதனத்தின் மேலே அமர்ந்து கொண்டு தர்மத்தின் வழியே ஆட்சி செய்ய வேண்டும். ஆகையினாலே சிம்மாதனத்தை தர்மாதி பீடம் என்றும் சொல்லலாம். தர்மாதி பீடம். ஆக தர்மத்தின் அடிப்படையிலே அரசன் நீதி வழங்க வேண்டும் என்பதற்காக அங்கே அமர்ந்து கொள்ளுகின்ற அந்த சிம்மாசனம். ஆகையினால் இந்த தர்மாதி பீடத்திலே அமர்ந்து கொண்டு நாங்கள் எதை கேட்க வந்தோம் என்பதை சொல்லுகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். ஆக இதற்கு முன்னே அந்த பகைவர்களும் அவரோடு வந்திருந்தார்கள் என்பதை நேற்றைய பாசுரத்திலே பார்த்தோம். மாற்றார் வந்து மாற்றார் உனக்கு வழி தொலைந்து வந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோ புகழ்ந்தேர் ஒரு எம்பாவா என்று சொன்னார்கள். உன்னுடைய அந்த எதிரிகள் எல்லாரும் என்ன ஆனார்கள்? அவருடைய அகங்காரம் அடங்கி போய்விட்டது. ஏனென்றால் மிக பெரும் கூட்டமாக இருந்து கொண்டு அவர்கள் உன்னை எதிர்த்து வந்தார்கள். அதிலே பல பல அரக்க அரக்கர்களை எல்லாம் அரசர்கள் எல்லாம் நீ அழித்து விட்டாய். ஆகையினுடைய தொகை குறைந்து விட்டது. அப்படி தொகை குறைந்து விட்டதனாலே வேறு வழி இல்லாமல் உன்னிடத்திலே வந்து மறுபடியும் தஞ்சம் அடைந்து அவர்கள் அரசாட்சி செய்கின்ற அந்த அரச பதவியை அவர்களுக்கே கொடுக்க வேண்டும் என்று கேட்பதற்காக அவர்கள் வந்தார்கள். அவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? எங்கு இருந்தார்கள்? நின் பள்ளிக்கட்டின் கீழே, உன்னுடைய அந்த நிதிரை செய்கின்ற இடம், அதற்கு கட்டிலுக்கு கீழே இருந்தார் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டாலும் அந்த அறை அடுத்த அறையிலே இவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி அவர்களைப் போல நாங்களும் வந்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் எதிரிகளாக இருந்து மீண்டும் தங்களுக்கு ஆட்சியும் அதிகாரமும் வேண்டும் என்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறார்கள். ஆனால் நாங்களோ உனது குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள், யாதவர் குலத்தைச் சார்ந்தவர்கள், எப்பொழுதும் உன்னையே நாங்கள் அடைய வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கின்றவர்கள். உன்னை நோக்கி நோன்பு நோற்றால் நிச்சயமாக என்னுடைய அந்த நோன்பு கைகூடும் என்ற அந்த திட சித்தையிலே திடமான மன உறுதியோடு இவ்வளவு நாட்களாக நாங்கள் இந்த நோன்பினை என்ன செய்து கொண்டு வருகிறோம். எத்தனை நாட்களாக? ரெண்டாவது நாள் தொடங்கினாங்க. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு எழுதோம் மலைற்று நாமுடியோம்னு சொல்லி அதில் இருந்து இன்னும் அந்த கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்த இருபத்தி ஏழாவது நாள் வரையில் அவர்களுடைய அந்த நோன்பானது தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. அதுக்கு பிறகுதான் வந்து அந்த பகவானும் நப்பின்னையும் வந்து இவர்களுக்கு வேண்டியவற்றை தருகிறார்கள் அப்படின்றது போக போக பார்க்க போகிறோம். ஆக இந்த பாசுரத்திலே பகவானை யார் முழு நம்பிக்கையோடு வழிபட்டாலும் அவரிடத்திலே தங்களுடைய கோரிக்கையை வைத்தாலும் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக பெருமான் என்ன செய்வார்? அந்த சிங்கத்தை போல நடை நடந்து வந்து நிச்சயமாக அனைவரையும் காப்பாற்றுவார். ஆகையினாலே அப்படிப்பட்ட பெருமானே என்று சொல்லி அவர்களெல்லாம் பகவான் முன்னே செல்லுகிறார், இவர்கள் பின்னாலே அவரோடு நடந்து செல்லுகிறார்கள். கொஞ்சம் தூரம் நடந்த உடனே அவர் நடந்து சென்ற அந்த திருவடிகளை பார்க்கிறார்கள். பார்த்த உடனே ஏண்டா இவரை வந்து நடக்க வைத்தோம் என்று அவர்கள் மிகவும் மனம் மனம் வருத்தப்படுகிறார்கள். ஏன்னா அந்த கொஞ்சம் தூரம் நடந்த உடனேயே என்ன ஆயிற்று? பெருமானுடைய அந்த திருவடிகள் எல்லாம் சிவந்து போய்விட்டன. அதை பார்த்து இந்த பெண்கள் எல்லாரும் மலர்ந்தாய் அடி போற்றி என்று அவருக்கு வாழ்த்து பாடுகிறார்கள். எப்படி பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பகவானுக்கு பல்லாண்டு பாடினார்களோ அதை போல நாளைய பாசுரம் அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய்த்திரள் போற்றி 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 என்றால் பெருமானே உன்னை நாங்கள் வணங்குகிறோம் வணங்குகிறோம் என்று சொல்லி அந்த பெருமானுடைய பல அவதாரங்களை, அந்தந்த அவதாரங்களிலே அவர் செய்த நல்ல செயல்களை எல்லாம் இந்த பெண்கள் அவருக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். ஞாபகப்படுத்தி அப்படிப்பட்ட உன்னை நாங்கள் நடக்க வைத்து விட்டோம், இருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் கேட்டதை உன்னுடைய பிராட்டியான நப்பின்னையோடு வந்து நீ என்ன செய்ய வேண்டும், எங்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்ற அந்த உள்நோக்கம் உடையதாக இந்த பாடல் அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். ஆகையினாலே இன்றைய பாசுரம் இரட்டை பாசுரம், இரண்டு முறை சேவிக்க வேண்டியது. முதல்ல ஒரு முறை சேவித்து விட்டோம். இப்போ மறுபடியும் ரெண்டாவது முறை நம்ம ஆரத்தி அப்போ சேவிச்சிரோம் இல்லையா? ஆக இந்த பெருமானை சீரிய சிங்கமாக உருவகம் செய்கிறார்கள். யசோதைக்கு மகனாகவும் அந்த கன்னி பெண்களுக்கு எல்லாம் புருஷனாகவும் ராஜர்கள் ராஜாதி ராஜர்களுக்கு எல்லாம் மிக பெரும் ராஜனாகவும், அதாவது இங்கே யசோதை இளஞ்சிங்கமாகவும் பெண்களுக்கு புருஷ சிங்கமாகவும் அரசர்களுக்கு எல்லாம் ராஜசிங்கமாகவும் இவர் இருக்கிறார் என்பதை இதிலே ஒரு நயமாக நாம் எடுத்து பார்க்கலாம். ஆகையினால் இன்றைய இந்த இருபத்தி மூன்றாம் நாள் பாசுரம் இனிதே முற்று பெறுகிறது. நாளையிலே இருந்து இன்னும் அருமையான பல, இன்னைக்கு செய்தி ரொம்ப சின்ன செய்தி, ஆனாலும் அதை அவ்வளவு தத்ரூபமாக ஆண்டாள் நாச்சியார் எப்படி ஒரு மலை குகையிலே அந்த மழைக்காலம் முடிந்து விட்ட உடனே அங்கே சீரிய சிங்கம் வெளிவருமோ அதை போல வந்தார் என்பதற்கு வியாக்கியான கர்த்தாக்கள் ஒரு ஒரு ராமாயணத்திலே இருந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்வார்கள். அதாவது சுக்ரீவனை அரசனாக்கி விட்டான் ராமன். அந்த நேரமாக பார்த்து மழைக்காலம், வருஷ காலம், வருஷ காலத்திலே யாரும் வெளியே போக மாட்டார்கள்ன்றது முதல்லயே வியாக்கியானத்தப்ப விளக்கத்தப்ப சொன்னேன். ஆகையினாலே சுக்ரீவனை பார்த்து இந்த இரண்டு மாதம் நீ உன்னுடைய அரண்மனையிலேயே தங்கியிரு, வேண்டிய இன்பங்களை அடைந்து விடு. ஆனால் அந்த இரண்டு மாதம் முடிவுற்ற உடனே, மழைக்காலம் முடிவுற்ற உடனே நீ எவ்வளவு பேரை திரட்டி கொண்டு வானர வீரர்களை, அதாவது குரங்கு படைகளை எல்லாம் திரட்டி கொண்டு வருகிறாயோ அவ்வளவு விரைவாக அந்த மழைக்காலம் முடிந்த உடனே நீ வந்து என்னை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி வச்சுட்டு ராமனும் லட்சுமணனும் மட்டும் அங்கே இருந்த ஒரு மலை, அந்த மலையினுடைய ஒரு பாறை கொஞ்சம் அப்படி முன்ன வளைஞ்சிருந்தது, உள்ளே கொஞ்சம் இடம் இருந்தது. அந்த மலை பாறையினுடைய அந்த பாறைகளின் மேலே படுத்து உறங்கி, அதாவது உறங்கினாங்கன்னு சொல்ல முடியாது, இருந்து கொண்டு இரண்டு மாதத்தையும் கழித்தார்கள். அப்படி அந்த ரெண்டு மாதம் முடிந்துவிட்ட பிறகும் கூட சுக்ரீவன் உடனே என்ன ஆகவில்லை, ராமபெருமானை வந்து பார்க்கவில்லை.
ஆக ராமனை பொறுத்தவரையிலே ஒரு சொல் இல்லையா, சொல் என்று சொன்னால் அது ஒன்றாக இருக்க வேண்டும். காப்பாற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டால் அதை செய்தே தீருவார். ஓர் இல், ஒரே மனைவி, ஒரே சொல், ஒரு வில் என்று இந்த ராமனுடைய மூன்று அந்த இலக்கணத்தை பற்றி அந்த வியாக்கியான கர்த்தாக்கள் சொல்லுவார்கள். கொடுத்த வாக்குறுதியை மீறிவிட்டானே, அவ்வளவு தூரம் சொல்லியும் இவன் திரும்ப வரவில்லையே என்று சொல்லி அங்கே ராமருக்கே கோபம் வந்து விட்டதாம். ஆகையினாலே எப்படி அந்த மலைக்குகையிலே இருந்து புறப்பட்டு செல்லுகின்ற அந்த சிங்கமானது வெளியே வருவதற்கு முன்பாக அது தன்னுடைய அந்த பிடரி மயிரை இப்படியும் அப்படியும் சிலுப்பி கர்ஜித்து வெளியே வருமோ, அதை போல கர்ஜனை செய்தார் யாரு? ஸ்ரீராமர். கர்ஜனை செய்து லட்சுமணனை லட்சுமணனை அழைத்து, லட்சுமணா சென்று வா, அவன் இன்னும் நாம் செய்த அந்த நன்றி விசுவாசத்தை நினைக்கின்றானா இல்லையா? இல்லை என்றால் அந்த வாலியை பயன்படுத்து பயன் கொல்லுவதற்கு பயன்படுத்திய அந்த வில் இன்னும் என்னிடத்திலே இருக்கின்றது என்பதை அவனிடத்திலே சொல் என்று சொல்லி அனுப்பினார். என்ன அர்த்தம் அப்படின்னா, வாக்கை காப்பாற்றவிட்டால், வாக்குறுதியை மீறிவிட்டால் அழித்து விடுவேன், அழித்து விடுவதற்கும் தயங்க மாட்டேன் என்ற ஒரு எச்சரிக்கையை அந்த மூலமாக ஸ்ரீராமர் லட்சுமணன் மூலமாக சுக்கிரீவனுக்கு சொல்லி அனுப்பினார் என்று அந்த இடத்திலே ஒற்றுமைக்கு இந்த நிகழ்ச்சியை எடுத்துச் சொல்வார்கள். ஆகையினாலே இப்படி அந்த இருபத்தி மூன்றாம் நாள் பாசுரமானது முற்று பெறுகிறது. நாளைக்கு தொடர்ந்து இருபத்தி நான்காம் நாள் பாசுரத்தை பார்ப்போம். ஆக இதுவரையிலே பொறுமையாக இருந்து ரசித்து கேட்ட அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினர் சார்பாகவும் இந்த திருக்கோயிலிலே பணியாற்றுகின்ற அனைத்து பணியாளர்கள், இந்து சமய அறநிலையத்துறையுடைய சார்பாகவும் என்னுடைய மனங்கலந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக.
ஆஃப் பண்ணிவிடுங்க.
பண்ணிட்டீங்களா?
நீங்கள் பண்ணிவிடுங்க.